வணக்கம், என் பேர் கிஷோரன். நான் பத்தாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். இன்று நான் Harry Potter and the Philosopher's Stone என்ற புத்தகத்தை பற்றி புத்தக விமர்சனம் செய்கிறேன். இந்த புத்தக விமர்சனத்தை தொடங்குவதற்கு முன்னாடி ஆசிரியை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். ஜே கே ரவுலிங் ஜூலை முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு இங்கிலாந்தில் பிரிஸ்டால் அருகே உள்ள ஏட்டில் பிறந்தார். அவர் படிப்பதையும் எழுதுவதையும் விரும்பினார் மற்றும் ஆறு வயதில் தனது முதல் கதையை எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் எக்ஸ்டர் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற பிறகு ரவுலிங் இங்கிலாந்தில் உள்ள ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் பணியாற்றத் தொடங்கினார். ஜே கே ரவுலிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் மான்செஸ்டரிலிருந்து லண்டன் கிங்ஸ் கிராஸ்க்கு பயணித்த ரயிலில் தாமதம் தாமதமாகும்போது ரவுலிங்க்கு ஹாரி பாட்டரை பற்றி யோசனை முதலில் வந்தது. அப்போதிருந்து அவரது ஹாரி பாட்டர் தொடர் உலகின் மிகவும் பிரபல பிரபலமான புத்தகங்களில் ஒன்றாகும். இப்போது புத்தகத்தின் சுருக்கத்தை பார்ப்போம். ஜே கே ரவுலிங்கின் Harry Potter and the Philosopher's Stone Harry Potter தொடரின் முதல் புத்தகம். இது ஹாரி பாட்டரை அறிமுக அறிமுகப்படுத்துகிறது, ஒரு மந்திரவாதி மற்றும் ஹாக்வார்ட்ஸில் உள்ள Hogwarts School of Witchcraft and Wizardry கலந்து கொள்ள ஹாரி, ரான் வீஸ்லி மற்றும் ஹெர்மைனி கிரேஞ்சர் போன்ற நண்பர்கள் போன்ற நண்பர்களை உருவாக்குகிறார். மேலும் அவரது பெற்றோரின் மரணம் மற்றும் அவரது சொந்த மந்திர பாரம்பரியம் பற்றிய உண்மையை வெளிப்படுத்துகிறார். கதை ஹாக்வார்ட்ஸில் ஹாரியின் முதல் வருடத்தை தொடர்கிறது, அங்கு அவர் பிலாசபர்ஸ் ஸ்டோன் இருப்பதை கண்டுபிடித்தார், இது அழியாத தன்மையை வழங்கும் சக்தியை கொண்டுள்ளது. தனது நம்பர் தனது நண்பர்களின் உதவியுடன் ஹாரி பல்வேறு சவால்களுக்கு சென்று இறுதியில் தனது பெற்றோரை கொன்ற இருண்ட மந்திரவாதி வோல்டமோர்ட்டை கல்லை பெற்று மீண்டும் அதிகாரத்திற்கு வருவதை தடுக்கிறார். ஹாக்வார்ட்ஸில் தனது இரண்டாம் ஆண்டுக்காக காத்திருக்கும் ஹாரி கோடையில் டர்ஸ்லிக்கு திரும்புவதுடன் புத்தகம் முடிகிறது. தொடரில் இன்னும் ஆறு புத்தகங்கள் மீதமுள்ளன. நான் இந்த புத்தகத்தை மிகவும் ரசித்தேன். உண்மையாக நான் சொல்கிறேன், நான் அதை மிகவும் விரும்பினேன். நான் நகைச்சுவையாக கூட சொல்லவில்லை, நான் அவற்றை இருபது முறையாவது படித்திருக்க வேண்டும். நான் மகிழ்ச்சியாக இருக்கும்போது, சோகமாக இருக்கும்போது, கோபமாக இருக்கும்போது, தனிமையில் இருக்கும்போது, எப்போது வேண்டுமானாலும் படிக்கக்கூடிய புத்தகம் இது. இந்த கதையில் ஹாரி பாட்டர் தனது உலகத்திற்கு மிகவும் முக்கியமானது. தீய மந்திரவாதியை தோற்கடித்து அவனிடமிருந்து உலகத்தை காப்பாற்றக்கூடியவன் அவனால் மட்டுமே. ஹாரி பாட்டர் ஒருபோதும் கைவிடக்கூடாது என்று கற்றுக் கொடுத்தார். அவர் தனது பணியை முடிக்க பல சவால்களை சமாளித்தார். ஹாரி பாட்டர் நமக்கு ஒரு உலகத்தை தருகிறார், அங்கு சாத்தியமற்றது சாத்தியமாகும். ஜே கே ரவுலிங் கற்பனை செய்வதற்கு ஒரு அழகான உலகத்தை நமக்கு கொடுத்துள்ளார். மேலும் நான் தினமும் அங்கு செல்ல விரும்புகிறேன்.
புத்தகத்தில் நீங்கள் எல்லாவற்றையும் கற்பனை செய்து பார்க்கலாம். அவள் சிறிதளவு விவரத்தையும் கூட தவற தவற விடுவதில்லை. ஹாரி பாட்டருடன் சேர்ந்து நாமும் உண்மையில் இருக்கிறோம் என்று கற்பனை செய்து கொள்ளும் வகையில் உருவாக்கினாள். ஹாரி பாட்டர் என்பது அனைவரும் படிக்கக்கூடிய புத்தகம். நானே ஆறு வயதில் ஹாரி பாட்டரை படிக்க ஆரம்பித்தேன். மேலும் நான் நூறு வயது வரைக்கும் நான் படிப்பேன். ஹாரி பாட்டர் மிகவும் பிரபலமானது. புத்தகங்களை அமேசான், ஃப்ளிப்கார்ட், சாதாரண புத்தக கடைகளில் என எல்லா இடங்களிலும் காணலாம். இந்த புத்தகம் ப்ளூம்ஸ்பெரியில் வெளியிடப்பட்டது. எனது புத்தக விமர்சனத்தை கேட்டதற்கு நன்றி. இது உங்களை ஹாரி பாட்டரை படிக்க தூண்டியது என்று நம்புகிறேன்.